Hello friends, உலகின் பயம்னா என்னன்னே தெரியாத தன்னை விட பெரிய விலங்கு கூட வெறித்தனமாக தாக்கக்கூடிய தேன்வழி கரடியும் உலகின் மிக ஆபத்தான விலங்குகள் பட்டியலில் உள்ள கொடூரமாக தாக்கக்கூடிய ஒரு காட்டுப்பன்றியும் நேருக்கு நேர் சண்டையிட்டா யார் ஜெயிப்பா? உண்மையிலே இந்த சண்டை நடந்தால் அது வெறித்தனமாக இருக்கும். அதுக்கு காரணம் இந்த ரெண்டு விலங்குகளுமே வெறித்தனமாக தாக்கக்கூடியது. சரி, இதில் யார் ஜெயிப்பான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது ரெண்டுக்கும் உள்ள உடல் அளவில் யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். உடல் அளவில் தேன் பேச்சரை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே ஒரு சின்ன விலங்கு தான். அதாவது அதிகபட்சமாக கிட்டத்தட்ட 40 பவுண்ட் வரைக்கும் எடையும் கிட்டத்தட்ட 2.5 அடி நீளமும் வளரக்கூடியது. ஆனால் அதே சமயம் காட்டுப்பன்றியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 386 பவுண்டு வரைக்கும் எடை உள்ளதாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் 6 அடி நீளமும் 3.2 அடி உயரமும் வளரக்கூடியதான். உடல் அளவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக காட்டுப்பன்றிக்கே அதிக நன்மை இருக்குது. சரி, அடுத்து ரெண்டுக்குள்ள வேகத்தில் யாருக்கு அதிக நன்மை இருக்குன்னு பார்ப்போம். ஒரு தேன் பேச்சரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு 19 மைல் வேகத்தில் ஓடக்கூடியதான். இந்த வேகம் அவ்வளோ பெருசாக இல்லாட்டியும் தேன் பேச்சர் வியக்கத்தக்க அளவுக்கு ரொம்பவுமே ஒரு சுறுசுறுப்பான விலங்கா. அதே சமயம் காட்டுப்பன்றியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு 30 மைல் வேகத்தில் ஓடக்கூடியதான். ஆனால் இருந்தாலும் ஒரு தேன் பேச்சர் அளவுக்கு காட்டுப்பன்றி சுறுசுறுப்பாக இருக்காதான். எப்படி பார்த்தாலும் வேகத்தில் காட்டுப்பன்றியோட அதிகமான வேகத்தை கணக்கிட்டு வேகத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக காட்டுப்பன்றிக்கே நன்மை இருக்குது. சரி, அடுத்து ரெண்டுக்குள்ள பாதுகாப்பை பார்ப்போம். ஒரு தேன் பேச்சர் பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே புத்திசாலியான ஒரு விலங்கா. அதாவது தனக்கு ஆபத்து வர்றதுக்கு முன்னாடியே அதை கண்டறிஞ்சு தன்னை பாதுகாத்துக்குமா. அது மட்டும் இல்லாமல் ஒரு தேன் பீச்சரோட தோல் ரொம்பவுமே கடினமானது, வலுவழுப்பானதான். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு கூர்மையான வாளை வச்சு குத்துனா கூட அந்த வாள் இறங்காதான். அந்த அளவுக்கு அதோட தோல் ரொம்பவுமே கனமாக இருக்குமா. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா அதோட தோல் கிட்டத்தட்ட கால் அங்குலம் தடிமன் கொண்டதான். அது மட்டும் இல்லாமல் அதோட தோல் ரப்பர் போன்ற வலுவழுப்பாக கொண்டதான். அதோட தோல் பெரிய வேட்டையாடுற விலங்குகளோட கடியிலிருந்து கூட வலிக்கு தப்பிக்க உதவுது. அதே சமயம் காட்டுப்பன்றியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே அடர்த்தியான ஒரு மிகப்பெரிய மண்டையோட்டை கொண்டிருக்கு. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கிட்டத்தட்ட 1.25 அங்குலம் தடினமாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் காட்டுப்பன்றியோட தோலுமே ரொம்பவுமே கனமானதான். அதாவது கிட்டத்தட்ட ஒரு அங்குலம் தடிமன் கொண்டதான். பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் ஹனிபீச்சருக்கு என்னதான் தோல் வலுவழுப்பாக இருந்தாலும் ஒரு காட்டுப்பன்றியோட தடினமான மண்டை ஓடு, தோல் மற்றும் அதோட வேகத்தை கணக்கெடுத்து கண்டிப்பாக பாதுகாப்பில் காட்டுப்பன்றிக்கே நன்மை இருக்குது. சரி, அடுத்து முக்கியமானது இது ரெண்டுக்குள்ள தாக்குதல் திறனை பார்ப்போம். ஒரு தேன் பீச்சரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஆக்ரோஷமாக தாக்கக்கூடிய ஒரு விலங்கு தான். அது தன்னோட இரையை கொல்றதுக்கு தன்னோட கூர்மையான பற்களையும் நகங்களையும் பயன்படுத்தும். பார்க்கறதுக்கு சிறுசாக இருந்தாலும் ஒரு தேன் பீச்சரோட தாடை நம்ப முடியாத அளவுக்கு வலிமையானதான். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆமை ஓட்டை கூட அசால்ட்டாக கடிச்சு உடைக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்ததான். அது மட்டும் இல்லாமல் அதோட பற்கள் கிட்டத்தட்ட 1 அங்குலம் நீளம் வரைக்கும் வளரக்கூடியதான். ஒரு தேன் பீச்சரை பொறுத்த வரைக்கும் அதனோட இரையை கொல்றதுக்கு இரையோட மண்டை ஓட்டை குறி வச்சு தன்னோட கூர்மையான பற்களையும் தாடைகளையும் பயன்படுத்தி மண்டை ஓட்டை நசுக்குமா. சரி, அதே சமயம் காட்டுப்பன்றியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு கொடூரமாக தாக்கக்கூடியதான். தன்னோட உடல் வலிமையை பயன்படுத்தி எதிரியை பயங்கரமாக தாக்குமா. அது மட்டும் இல்லாமல் காட்டுப்பன்றி தன்னோட கூர்மையான பற்களை பயன்படுத்தி வெறித்தனமாக கடிக்குமா. அது மட்டும் இல்லாமல் ஒரு காட்டுப்பன்றியோட முக்கியமான ஆயுதமே தன்னோட கூர்மையான தந்தங்கள் தான். ஒரு காட்டுப்பன்றியோட தந்தம் கிட்டத்தட்ட 10 அங்குலம் வரைக்கும் வளரக்கூடியதான். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கூர்மையாகவும் இருக்குமா. அதை பயன்படுத்தி எதிரியை குத்தி அதோட தோலை கிழிச்சு உள்ள உள்ள சதையை பிச்சு வெளியே போடுமா. அந்த அளவுக்கு ரொம்பவுமே ஆபத்தானதான். ஒரு காட்டுப்பன்றி தன்னோட எதிரியோட சரியான இடத்துல தாக்குச்சுன்னா எதிரி மிகப்பெரிய விலங்கா இருந்தா கூட ஒரு கடுமையான காயங்கள் சந்திக்கணுமா அல்லது இறக்கவும் செய்யுமா.
அதே சமயம் ஒரு தேன் பேஜரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஆக்ரோஷம் மற்றும் ஆக்கிரமிக்கு பேர் பெற்றதான். அதாவது தான் உடல் எடை கம்மியாக இருந்தாலும் ஒரு வெறித்தனமாக கொடூரமாக தாக்கக்கூடியதான். அது மட்டும் இல்லாமல் ஒரு தேன் பேஜரோட தாக்குதல் ரொம்பவுமே துல்லியமாக இருக்குமா. என்னதான் காட்டுப்பன்றி உடல் எடை பெருசாக இருந்தாலும் தாக்குதல் திறன்களை கணக்கெடுக்கும் பொழுது கண்டிப்பாக தேன் பேஜருக்கே நன்மை உண்டு. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு கொடூரமான விலங்குகளும் நேருக்கு நேர் சண்டையிட்டா யார் ஜெயிப்பா? ஒரு தேன் பேஜரை நிறைய பேர் இயற்கையின் தடுக்க முடியாத சக்தின்னு நம்புறாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு தேன் பேஜரோட உடல் எடையையும் ஒரு பன்றியோட மிகப்பெரிய உடல் எடையையும் வலிமையையும் கணக்கெடுக்கும் பொழுது ஒரு தேன் பேஜர் ஒரு நல்லா வளர்ந்த ஒரு காட்டுப்பன்றியை கொல்றது சாத்தியமற்றது. நீங்க நினைக்கலாம் ஒரு தேன் பேஜர் தான் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கடியையும் ஒரு வெறித்தனமாக தாக்கக்கூடிய திறனையும் கொண்டிருக்குன்னு. ஆனால் அதில் எது முக்கியமானதுன்னா ஒரு தேன் பேஜர் தன்னோட வாயை எவ்வளோ அகலமாக திறந்து கடிக்க முடியும் தான். ஏன்னா ஒரு காட்டுப்பன்றியோட மண்டையையோ கழுத்தையோ கடிக்கிற அளவுக்கு ஒரு தேன் பேஜரால தன்னோட வாயை திறக்க முடியாது. அதிகபட்சம் ஒரு பன்றியோட உடல்ல அங்கங்கே ஒரு சில கடிகளை கொடுக்கலாம். ஒரு காட்டுப்பன்றியோட வலுவான தோல் காரணமா அந்த கடி கூட ஒரு காட்டுப்பன்றியை முடக்கிற அளவுக்கு போதுமானதாக இருக்காது. அந்த சமயம் ஒரு காட்டுப்பன்றி பதில் தாக்குதல் கொடுக்காம கண்டிப்பா இருக்காது. ஒரு காட்டுப்பன்றியோட கடியிலிருந்து வேணா ஒரு தேன் பேஜரால் தப்பிக்க முடியுமே தவிர ஒரு காட்டுப்பன்றியோட கூர்மையான மற்றும் சக்தி வாய்ந்த தந்தங்கள் இருந்து கண்டிப்பா தேன் பேஜரால் தப்பிக்க முடியாது. அதோட தோலை தொலைக்க முடியாட்டியும் கண்டிப்பா ஒரு தேன் பேஜரோட எலும்பை சுக்குநூறா உடைக்கும். என்னதான் தேன் பேஜர் வெறித்தனமான விலங்கா இருந்தாலும் தான் உடல் எடை விட 10 மடங்கு மற்றும் சக்தி வாய்ந்த ஒரு விலங்கை கொல்றது சாத்தியமற்றது. எப்படி பார்த்தாலும் கண்டிப்பா அந்த சண்டையில காட்டுப்பன்றி ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.